والصادقون الصادقون أولئك المقربون في جنات النعيم سلة من الأولين وقليل من الآخرين ورشد القرآن لي والسابقون السابقون جنة الله جنة صادق يا المار دنيا ولو نلاك يا المار

அதே போல தேயாமத்து நாள் ஒரு கூட்ட நிஷ்கரிச்ச ஆள்மாரும் கடத்தரிச்ச ஒரு கூட்ட ஆள்மார் இங்க சொர்க்கத்தை ஒரு கூட்ட ஆள்மாரிலே முக இங்க சூரியத்தை வெச்ச போல அதை போல இங்கிரு அப்பா மலாய்க்க தங்களை கேட்கடாரு மண் அந்த நீங்க ஆறு கேக்கடா

அப்ப எப்பள்ளிகிட்டு ரெடியா சொன்ன மலாய்க்க திரட்டிங்க ஆ ஒரு விபாக சொல்றாரு

அதுபோல அப்ப மலாய்க்கு அங்கேதான் அப்படின்னு சொல்லாருச்சாலும்

பின்னரு விபாக பண்றோம் சொல்றதுக்கு அங்கும் ரெடியாத்துக்கோ மலாய்க்கத்து கேட்கும் அல்லல்ல நீங்க சொன்னிட்டு போறோம் நீங்களும் ஆகிட்டு போறோம் சொல்றாரு

அப்பவும் கூட்டத்தில் பெரும்

സന്ദർഭത്തിലുണ്ടല്ലേ നെന്റെ ബാലിന് അടിൽ നിങ്ങൾ ഇന്നാറ് ബാലിന് മുട്ടമേ ഇന്നാറ് കാണാത്ത പോലെ നാളാക്കിയേ പാപ്പക എന്തും ആയി പോകണ്ടേ വേണ്ട ചെന്നിട്ടുണ പോലെ നാൻ ആക്കിയപ്പമേ തിരിഞ്ഞു പോയ നൻറെ ബാലിൻ്റെ അടിലേ നിങ്ങൾ ഇന്നാറ് ആയെങ്കിലും ആക്കില്ല കാരണം നൻറെ പാപ്പല്ലേ ചെന്നിട്ടു ഈ ടൈപ്പിൽ അവർ കിർപ്പ പന്ത് പോയിട്ട് എന്തും ആക്കില്ല ചെന്നിട്ടു മൂന്ന് മുസ്ലിം ആയി പിന്നെ ே என்னாஹி துரிக்கி

ും അബ്ദുല്ലസീസും ഇല്ല നല്ല ഡ്രസ്വാർ മാത്രും അതേപോലെ നല്ല അക്തർ ആയിട്ട് ഇങ്ങനെ നല്ല അക്തർ ആയിട്ട് ഇങ്ങനെ അങ്ങനെ

நானடியிலே நிற்குவேன் காரணம் சொல்ல காரணம் உமரட்டி பரீ கிருஷாயிருக்கிறேன் அங்கே ஒரு நாள்

பேக்கல்ல நீ கூட தீராக வந்து என்ன சொன்னாங்க உஷாவில் இல்லாம கேட்டல அங்கன உம்மந்தாக்கித்து உம்மகைத்து இதெந்தும் மந்திர ஜாதி அல்ல அண்ட் மோனு எரி சுந்தர முழு கேட்கல நான் ஐட்டு உம்மந்தாக்கின்னு சொன்னாங்க அவக்கூர் இல்ல ஒரு பில்லருக்கு ஒரு குந்தத்துக்கு மோட்ட பிடிச்சு கெட்டித்து கெட்டு மாத்திரல்ல மாத்திரமில்ல மோனுக்கு ஒரு அகாத்து போல அடிச்சித்து குடிப்பனுக்கு எந்தும் கொடுத்துல்ல சின்னவனுங்கும் கொடுத்துல்ல டிரெஸ்ஸும் கொடுத்துல்ல எந்தும் இல்ல அங்கே அடிச்சுடி நோக்கி மெஞ்சு போயிட்டு அத்தையும் ஜீவன் அத்தையும் நல்ல தடிகலி மெஞ்சிட்டு எந்தும் இல்ல போய் உதன்த்தே இதுக்கு பற்றி அடிக்கிறேன்

இது ஒரு பாலக்காரையும் நான் சொல்லுத்தரை சொந்தத்தையும் நல்ல டிப்டோக் உள்ள ஒழுங்கு எல்லா நம் ஸ்பெஷாலிட்டி ஜீவிச்சே

ஒரு சம்பந்தமே இல்ல சொன்னோம் முகத்து நோக்கிட்டு சொன்ன ஆளாட்டுக்கு எல்லா விஷயத்துக்கும் முன்னல் வந்த ஆள்மார் അസാബിപ്പോൾ അങ്ങനെ സ്വർഗത്ത് വിഷയത്തിലും അങ്ങനെ പരിശുദ്ധം കാണിച്ചുണ്ട് ഇനി സ്വർഗത്തിൽ പടച്ചുറപ്പായില്ലെങ്കിലും പടച്ചുറപ്പ് അങ്ങനെ പറക്കത്തുകൊണ്ടു ഞങ്ങളെ അങ്ങനെ കൂടെ സ്വർഗ്ഗത്ത് കടത്തുന്ന റഹ്മാനെ മാത്രം കിടത്താട്ട് ഞങ്ങൾ ഉമ്മ പാപ്പന്മാരുള്ളാറ് നല്ല കൂട്ടുകുടുംബത്തിനുള്ളാറ് ഞങ്ങൾ ചിങ്ങായന്മാരുള്ളാറ്